எப்பவும் இல்லாம இந்த தடவை விசிறி வலையை வச்சு நம்மளே மீன் குஞ்சுகளை பிடிக்க போறோங்க. எதனாலன்னு கேட்டீங்கன்னா, நம்ம விரால் மீன் பிடிக்கிற தூண்டில் கிட்டத்தட்ட 80 கொக்கிகளுக்கு மேல நிறைய இருக்கு. அதனால எல்லாத்துக்கும் நம்ம விரால் மீனுக்கான மீன் குஞ்சுகளை தூண்டில பிடிக்க முடியாது. அதனால விசிறி வலையை வச்சு ரொம்பவும் சுலபமா பிடிக்கலான்னு நாங்களே செஞ்சுட்டு இருக்கோம். நம்ம பயன்படுத்துற விசிறி வலை நமக்கு ஏத்த மாதிரியே இருந்தால் தான் கண்டிப்பா சுலபமா மீன் குஞ்சுகளை பிடிக்க முடியும். அதனால எனக்கு ஏத்த மாதிரியே அந்த வலையை நான் செஞ்சுக்கிட்டேங்க. நம்ம செஞ்ச வலையை முயற்சி பண்ணி பார்க்க வேண்டாமா? அதனால நானும் என் நண்பர்களோட கிளம்பி வந்துட்டேன். இது மூலியமா விசிறி வலையை முயற்சி பண்ணி பார்த்து நமக்கு மீன் குஞ்சுகள் மாட்டுதா இல்லையான்னு நமக்கு தெரிஞ்சிரும். நான் கூட நான் செஞ்ச வலை வட்டமா விழுகாதுன்னு தாங்க நினைச்சேன். ஆனா பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லாவே விழுந்துருச்சு. இதுல பாத்தீங்கன்னா நிறைய மீன் குஞ்சுகள் நமக்கு விழுந்திருக்குன்னு நினைக்கிறேன். கரையோரம் எடுத்துட்டு போய் வாங்க என்ன மீன் விழுந்திருக்குதுன்னு பார்க்கலாம். நம்ம வீசின விசிறி வலையில பெரிய அளவு மீன்கள் மாட்டலினாலும் நமக்கு ஓரளவு சின்னஞ்சிறிய ஜிலேபி மீன்கள் நமக்கு மாட்டிருக்கு. முதல் முதல்ல மாட்டின மீன்களை நம்ம வீணாக்கிறதா. அதனால நானும் என் நண்பர்களோட அதை சமைக்க கிளம்பிட்டேன். என்னடா வடச்சட்டியில எண்ணெய் ஊத்தாம மீனை போடுறேன்னு கேட்காதீங்க. என் நண்பன் ஒரு கோளாறான விஷயத்த பண்ணிட்டான். அது வேற எதுவும் கிடையாது, மீனை சமைக்க தேவையான பொருளை எடுத்துட்டு வர சொல்லியிருந்தேன். ஆனா என் நண்பன் மீனை சமைக்கிறதுக்கான பொருளை மட்டும் எடுத்துட்டு வந்திருக்கான். இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது, சமைச்ச மீனை எடுத்து போட கரண்டி இல்லைங்க. என் நண்பன் கிட்ட மறுபடியும் வீட்டுக்கு போய் கரண்டி எடுத்துட்டு வர சொன்னது ஒரு குத்தமாங்க.
மதுரைக்காரனு கையே கத்தி வரல பீச்டா. யார்கிட்ட கத்திய பத்தி பேசுற? ஏ பங்காளி, அந்த அருவாளை ஏறா.
நீ ஏதாச்சும் பண்ணி மீனை சமைச்சா மட்டும் போதும்னு சொல்லி நான் என் நண்பன் போக்குலயே அதை விட்டுட்டேங்க. நம்ம விசிறி வலையில மாட்டின எல்லா ஜிலேபி மீன்களையும் ஒரு வாழை இலையில வச்சு நம்ம அடுப்பு மூட்ட ஆரம்பிச்சுட்டோங்க. நல்ல வேளை தீப்பொட்டி மறக்கல. தீப்பொட்டியை மட்டும் மறந்துருந்தானா என் நண்பனை வச்சு நான் தீ மூட்டி இருப்பேங்க.
நம்பாதீங்க. அப்படிலாம் உரசி எங்கேயுமே எரிஞ்சு சொன்னாங்களா? உள்ள ஐயோ எரியுதா?
எரியுதா? எங்க புகையே வரல.
இருந்தாலும் என் நண்பன் தப்பிச்சிட்டாங்க. நாங்களும் குச்சியெல்லாம் அடுக்கி அழகா அடுப்பு மூட்டிட்டோங்க. பயங்கரமா வடச்சட்டி சூடான உடனே நாங்களும் எண்ணெயை ஊத்திட்டோங்க. இதுக்கப்புறம் மீன் பொரிக்க வேண்டியதுதான். அப்படியே வாழை இலையில இருக்க அந்த மீனை ரொம்பவும் பொறுமையா எடுத்து எண்ணெயில போட்டுட்டோங்க. அதை திரும்ப எடுக்கிறதுக்கு தான் நம்ம கிட்ட கரண்டி இல்லையே. இருந்தாலும் என் நண்பனையும் சும்மா சொல்லக்கூடாதுங்க.
அடே பேயில போவான். இல்லை இல்லை, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா.
மீன் பார்த்தீங்கன்னா உண்மையிலே பயங்கரமா வெந்துருச்சுங்க. நான் கூட எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு வருமானு. உண்மையிலேயே அவ்வளவு பயங்கரமா இருக்குதுங்க. 3 நாளா எடுத்த பதிவை 3 நிமிஷத்துல சொல்லுறது தாங்க உண்மையிலே சவாலா இருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு இது போல பதிவை தவறாம பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவுல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.